ராஜாங்க அமைச்சர் ஷான் சேமசிங்க இதை பற்றி பேசும்போது சில விடயங்கள் அவரால் கூறப்பட்டிருக்கிறது. அதில் பிரதானமாக விமர்சிக்காமல் மாற்று திட்டத்தை முன்வையுங்கள் என்பதாக அவர் கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார். ஷான் சேமசிங்க நிதியமைச்சர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறுகையில், சர்வதேச நாணயத்தின் ஒத்துழைப்பினால் இலங்கை நிதி கட்டமைப்பு தற்போது சிரமடைந்திருக்கிறது. பொருளாதார கொள்கைகளை ஆட்சிக்கு வரும் ஒவ்வொரு அரசாங்கங்களும் மாற்றியமைத்தால் நாட்டின் நிதி நிலைமை வங்குரோத்து நிலை அடையும். அரச நிதி முகாமைத்துவ சட்டத்தின் ஊடாக நாட்டின் நிதி ஒழுக்கம் சிறந்த முறையில் பேணப்படும். 2022ஆம் ஆண்டு வங்குரோத்து நிலையில் இருந்தபோது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடுமையான நெருக்கடி ஊடாக அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். 2022ஆம் ஆண்டு முதல் இன்று வரை பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பல நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறோம்.
දේශීය වශයෙනුත් අපේ රටේ ආර්ථිකයේ ගොඩනැගීමේ සාර්ථකත්වය පිළිබඳ සහතිකය ලබා දීම සඳහා.
பொருளாதாரம் குறித்து மக்கள் மத்தியில் அக்கறையுடன் கருத்துரைக்கும் எதிர்க்கட்சியினர் பொருளாதார மீட்சிக்காக எவ்வித ஒத்துழைப்பையும் வழங்கவில்லை.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ පළවෙනි වාරිකය අපිට ලැබෙන්නේ 2024 මාර්තු මාසයේ. ඒ අනුව 2024 අවුරුද්දටදී අපි බලාපොරොත්තු වෙච්ච ආකාරයට අපිට 2024 මාර්තු මාසයේ ඇති කරගත්ත මාන්දරික මට්ටමේ මට්ටමේ එකඟතාවය අනුව මේ වාරික මුදල නිදහස් වීම.
பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த சட்டங்களுக்கும் ஆதரவு வழங்கவில்லை. அனைத்தும் எதிர்ப்பை மாத்திரம் வெளிப்படுத்தினார்கள். சர்வதேச நாணயத்துடன் இலங்கை செயற்திட்ட பணிகளை ஆரம்பித்த வேளையிலிருந்து எதிர்க்கட்சியினர் எதிர்மறையான கருத்துக்களை மாத்திரமே குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ඒ අනුව ඇමරිකානු ඩොලර් මිලියන 336ක ප්‍රමාණයක් නිදහස් වෙනවා වගේම සම්පූර්ණ වශයෙන් මේ වාරික මුදල ඇමරිකානු ඩොලර් බිලියන 1 ප්‍රමාණයක් මේ ශ්‍රී ලංකාවට ලබා දෙන්නට ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල.
அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட செயற்திட்டத்தை விமர்சிக்கும் தரப்பினர் மாற்றுத் திட்டங்கள் எதனையும் முன்வைக்கவில்லை. நடைமுறைக்கு சாத்தியமான மாற்றுத் திட்டங்கள் எதனையும் முன்வைக்காமல் விமர்சனங்களை மாத்திரம் முன்வைப்பது பயனற்றது. பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் அரசாங்கம் பாடம் கற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சியினர் இன்னும் சிறந்த பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை.
මේ වැඩ කටයුත්තේ විශේෂයෙන්ම ඔවුන්ගේ මාධ්‍ය නිවේදන තුළ අපිට පෙන්වා දීපු කාරණා එකක් තමයි මූලිකම වශයෙන් ශ්‍රී ලංකාවේ ආර්ථිකය ගොඩනැගීම සඳහා ජනාධිපතිතුමා සහ රජය ගත ක්‍රියාමාර්ග ප්‍රතිසංස්කරණ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කිරීමට කටයුතු කිරීම සම්බන්ධයෙන් අගය කිරීම සිදු වීම සහ ජාත්‍යන්තරයටත් දේශීය වශයෙන්ුත් අපේ රටේ ආර්ථිකයේ ගොඩනැගීමේ සාර්ථකත්වය පිළිබඳ සහතිකය ලබා දීම සඳහා.
நடைமுறைக்கு சாத்தியமற்ற போலியான வாக்குறுதிகளை மாத்திரம் மக்களிடம் வழங்குகிறார்கள். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் போலியான வாக்குறுதிகள் வழங்குவதை அரசியல் கட்சிகள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எமது பொருளாதார திட்டத்தை முழுமையாக முன்வைத்திருக்கிறோம். தற்போதைய செயற்படுத்தல்கள் எமது தேர்தல் விஞ்ஞாபனமாக அமையும் என்பதாக ஷான் சேமசிங்க கூறியிருப்பதோடு சர்வதேச நாணயத்துடனான செயற்திட்டங்களை ஒருபோதும் மாற்றியமைக்கப் போவதில்லை என்பதையும் உறுதியளித்திருக்கிறார். தற்போதைய பொருளாதார முன்னேற்றத்தை தொடர்வது நாட்டுக்கு அத்தியாவசியமானது. பொருளாதாரத்தின் மீது சர்வதேசமும் நாட்டு மக்களும் நம்பிக்கை கொண்டுள்ள நிலையில் உறுதிப்பாட்டை பலவீனப்படுத்தும் வகையில் பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையையும் அவர் விடுக்கிறார்.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ පළවෙනි වාරිකය අපිට ලැබෙන්නේ 2024 මාර්තු මාසයේ. ඒ අනුව 2024 අවුරුද්දටදී අපි බලාපොරොත්තු වෙච්ච ආකාරයට අපිට 2024 මාර්තු මාසයේ ඇති කරගත්ත මාන්දරික මට්ටමේ එකඟතාවය අනුව මේ වාරික මුදල නිදහස් වීම.
எனவே அதே நேரத்தில் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக போலியான வாக்குறுதிகளை வழங்கவும் கூடாது. சர்வதேச நாணயத்துடன் இலங்கை முன்னெடுத்துள்ள செயற்திட்டம் வெற்றிகரமான நிலையில் காணப்படுகிறது என்பது மூன்றாம் தவணை நிதி விடுவிப்பு தொடர்பில் இரண்டாம் கட்ட மீளாய்வு கூட்டத்தில் சர்வதேச நாணயம் இலங்கைக்கு சாதகமான தீர்மானத்தை எடுத்திருக்கிறது.
ඒ අනුව ඇමරිකානු ඩොලර් මිලියන 336ක ප්‍රමාණයක් නිදහස් වෙනවා වගේම සම්පූර්ණ වශයෙන් මේ වාරික
சுதந்திரத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் ஆட்சியில் இருந்த சகல அரசாங்கங்களும் கடைபிடித்த தவறான பொருளாதார கொள்கையால் நாடு வங்குரோத்து நிலை அடைந்தது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம்.
බිලියන 1 ප්‍රමාණයක් මේ වෙනකොට ශ්‍රී ලංකාවට ලබා දෙන්න ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල.
வங்குரோத்து நிலைக்கு பின்னரே 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் சர்வதேச நாணயத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன.
මේ වැඩ කටයුත්ත විශේෂයෙන්ම ඔවුන්ගේ මාධ්‍ය නිවේදනය තුළ අපිට පෙන්වා දීපු කාරණා එකක් තමයි මූලිකම වශයෙන් ශ්‍රී ලංකාවේ ආර්ථිකය ගොඩනැගීම සඳහා ජනාධිපතිතුමා සහ රජය ගත ක්‍රියාමාර්ග ප්‍රතිසංස්කරණ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කිරීමට කටයුතු කිරීම සම්බන්ධයෙන් අගය කිරීම ජාත්‍යන්තර වීම සහ ජාත්‍යන්තරයටත් දේශීය වශයෙනුත් අපේ රටේ ආර්ථිකයේ ගොඩනැගීමේ සාර්ථකත්වය පිළිබඳ සහතිකය ලබා දීම සිදු.
அதற்கமைய சர்வதேச நாணயத்தின் நீடிக்கப்பட்ட கடன் செயற்திட்டம் முதலாம் தவணை 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதமும் இரண்டாம் தவணை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமும் கிடைக்கப்பெற்றது. மூன்றாவது தவணையாக 336 மில்லியன் டாலர் விடுவிப்புக்கு நாணயத்தின் நிறைவேற்று சபை அனுமதி வழங்கி இருக்கிறது. எனவே இதனை கொண்டு நாங்கள் அடுத்த கட்டமாக நாட்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பொருளாதார செயற்திட்டங்களை முன்னெடுப்போம் என்பதாகவும் ஷான் சேமசிங்க கூறியிருந்தார்.
ජාත්‍යන්තර.